சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நெருப்பு கோலமான பேருந்துகள், இஸ்ரேல் தலைநகரை உருக்கிய அடுத்தடுத்த கோரச் சம்பவங்கள், ராணுவ நடவடிக்கை தடைகள் குறித்த அச்சுறுத்தலுக்கு நாம் அஞ்சக்கூடாது ஈரான் ஜனாதிபதி வலியுறுத்தல், ஐ ஏ இ ஏ தலைவரின் கருத்துக்கள் அரசியலால் கரைபட்டு வருவதாக ஈரான் எச்சரிக்கை, ஒரே ஆண்டில் கிட்டத்தட்ட ஆயிரம் பேரை தூக்கிலிட்ட ஈரான் மனித உரிமை அமைப்புகளால் அம்பலம், மூன்றாம் உலகப் போர் துவங்கும் நாள் தொலைவில் இல்லை எச்சரிக்கும் ட்ரம்ப், ukraine மீது இடியை இறக்கிய அமெரிக்கா ஆதரிக்க வாய்ப்பில்லை என தகவல், அமெரிக்கா மீதான குற்றச்சாட்டுக்களை மட்டுப்படுத்துங்கள், yelensky சந்திப்பில் கடுப்பான ட்ரம்பின் தூதர், donald trump உருவத்தில் புடின் அடுத்தடுத்து சர்ச்சையை கிளப்புகின்ற செயல்களால் பதற்றம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேல் தலைநகர் அருகே பேருந்துகளில் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் இது பயங்கரவாத சம்பவமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக இஸ்ரேல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சில பேருந்துகளில் இருந்து வெடிகுண்டுகள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. தலைநகர் டெல் அவீவ் அருகே பல்வேறு வாகன நிறுத்துமிடங்களில் மூன்று பேருந்துகள் அடுத்தடுத்து வெடித்து நெருப்பு கோலமாக மாறியிருக்கிறது. அத்துடன் இந்த தொடர் குண்டு வெடிப்புகள் ஒரு ஒருங்கிணைந்த தாக்குதல் முயற்சியாக இருக்கலாம் என்ற அச்சம் அதிகரித்து வருகிறது. வெளியான புகைப்படம் ஒன்றில் பேருந்து ஒன்று மொத்தமாக தீக்கிரையாகி உருக்குலைந்து காணப்படுகிறது. பெட்ஜாம் பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த மூன்று பேருந்துகளிலேயே இந்த வெடிகுண்டு வெடித்திருக்கிறது. இதுவரைக்கும் உயிர் அபாயம் தொடர்பில் தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. இந்த சம்பவத்தின் பின்னணி குறித்து இஸ்ரேல் பாதுகாப்பு அமைப்புகள் விசாரணை நடத்தி வருவதாக அறிவித்திருக்கின்றன. இதனிடையே நான்கு முதல் ஐந்து கிலோகிராம் வரை எடை இருக்கின்ற வெடிக்கும் சாதனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும் பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்திருக்கிறது. இவை நாளை காலை வெடிக்கச் செய்து நூற்றுக்கணக்கான பொதுமக்களை கொல்லும் நோக்கம் கொண்டதாக இருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. ஒவ்வொரு வெடிகுண்டிலும் வெடிக்கும் நேரத்தை கட்டுப்படுத்துகின்ற கருவிகளும் பொருத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் இது பாலஸ்தீன அமைப்புகளின் பயங்கரவாத தாக்குதல் என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் ஹமாஸ் அமைப்பினரை இறுதி வரை வேட்டையாடுவோம் என்றும் முகாம்களில் உள்ள உள்கட்டமைப்புகளை அழிப்போம் என்றும் அவர் திட்டவட்டமாக குறிப்பிட்டுள்ளார். மறுபுறம் எதிரிகளின் பொருளாதார தடைகள் மற்றும் இராணுவ ஆக்கிரமிப்பு அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டு ஈரான் நிலைத்திருக்க வேண்டும் என்று ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் அழைப்பு விடுத்திருக்கிறார். வெற்றிக்கான ஒரே வழி மன உறுதியை கொண்டிருப்பதும் நடைமுறை நடவடிக்கையின் பாதையை பின்பற்றுவதும் தான். நாம் தடைகள் மற்றும் அச்சுறுத்தல்களுக்கு பயப்படக்கூடாது. உலகில் ஈரான் மட்டுமே ஒரு நாடு என்றும் வேறு எந்த நாடுகளும் இல்லை என்றும் வைத்துக் கொள்வோம். நம்மால் சொந்த காலில் நிற்க முடியாதா? அதை செயல்படுத்த நாம் ஏதாவது செய்ய வேண்டும். உலகம் நம்மை அச்சுறுத்தினால் நாம் பயப்படக்கூடாது, மாறாக இன்னும் உறுதியானவர்களாக மாற வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஈரானிய குழந்தைகள் மற்றும் இளைஞர்களினுடைய எண்ணங்கள் மற்றும் தொலைநோக்கு பார்வையில் மாற்றம் ஏற்பட்டால் எந்த சக்தியாலும் ஈரானை அச்சுறுத்த முடியாது என்றும் பெசஸ்கியான் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
தொழில்நுட்பமும் அறிவியலும் நமது இளைஞர்கள் மத்தியில் இருக்கின்றன. இன்று எதிரிகள் ஒரு தொழிற்சாலையை அழித்தால் அடுத்த தலைமுறை அதை மீண்டும் கட்டும். இதுதான் சமூகத்தில் உருவாக்கப்பட வேண்டிய நம்பிக்கை என்றும் ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதேவேளை உலகின் அணுசக்தி முகமை தலைவரான ரஃபேல் ஹரோசி சமீப காலமாக ஈரான் குறித்து அரசியல் ரீதியாக கரைபடிந்த கருத்துக்களை தெரிவித்து வருவதாக ஈரானின் அணுசக்தி அமைப்பு தெரிவித்துள்ளது. சர்வதேச அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அமைப்பின் மிக உயர்ந்த பதவியில் இருக்கின்ற அதிகாரியாக ஏஜென்சியின் இயக்குநர் ஜெனரல் பாரபட்சமின்றி தொழில் ரீதியாகவும் அரசியல் சார்பு இல்லாமல் தொடர்ந்து பேசவும் செயல்படவும் வேண்டும் என்றும் ஈரானின் அணுசக்தி அமைப்பு வலியுறுத்தி இருக்கிறது. துரதிருஷ்டவசமாக கிரோசியினுடைய சில கருத்துக்கள் மற்றும் நிலைப்பாடுகள் குறிப்பாக சமீப காலத்தில் அத்தகைய குணங்கள் இல்லாமல் இருக்கின்றன என்றும் இது உலக அணுசக்தி அமைப்பினுடைய நிலைப்பாட்டை ஆபத்தில் தள்ளும் என்றும் எச்சரித்திருக்கிறது. அமெரிக்காவும் வேறு சில மேற்கத்திய நாடுகளும் தங்கள் அரசியல் நோக்கங்களுக்காக ஐ ஏ இ ஏவை தவறாக பயன்படுத்த கிரோசி உதவுவதாகவும் ஈரானிய அணுசக்தி அமைப்பு குற்றம் சாட்டியிருக்கிறது. இதேவேளை டோக்கியோவில் பேசிய கிரோசி ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்க முற்படவில்லை என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மட்டும் மொத்தமாக தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து பேரை ஈரான் தூக்கிலிட்டிருப்பதாக இரண்டு மனித உரிமைகள் அமைப்பு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறது. நோர்வே நாட்டிலிருந்து செயல்படுகின்ற ஈரான் மனித உரிமைகள் அமைப்பும் பிரான்சில் உள்ள மரண தண்டனைக்கு எதிராக ஒன்றிணைவோம் குழுவும் இணைந்து வெளியிட்டிருக்கின்ற தகவலில் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தான் மிக அதிக எண்ணிக்கையில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இரு அமைப்புகளும் வெளியிட்டிருக்கின்ற கூட்டறிக்கையில் இந்த எண்ணிக்கை என்பது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஈரான் அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் மரண தண்டனைகளை பயன்படுத்தியுள்ளதை தெளிவாக காட்டுகிறது. அத்துடன் ஈரான் மரண தண்டனையை அரசியல் ஒடுக்குமுறையினுடைய மையக்கருவியாக பயன்படுத்துவதாகவும் அந்த இரு அமைப்புகளும் குற்றம் சாட்டியிருக்கிறது. மேலும் இந்த மரண தண்டனைகள் என்பது ஈரான் தன்னுடைய அதிகாரத்தின் மீதான தன்னுடைய பிடியை தக்க வைத்துக் கொள்ள அதன் சொந்த மக்களுக்கு எதிரான போரில் ஒரு பகுதியாக பயன்படுத்துகிறது என்று ஈரான் மனித உரிமைகள் அமைப்பின் இயக்குனர் மக்மூத் அமிரி குறிப்பிட்டிருக்கிறார். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் அச்சுறுத்தல் அதிகரித்து வந்த நிலையில் கடந்த ஆண்டினுடைய கடைசி மூன்று மாதங்களில் மட்டும் சராசரியாக ஒவ்வொரு நாளும் ஐந்து பேர் தூக்கிலிடப்பட்டதாக அந்த அறிக்கை கூறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஈரானில் தூக்கிலிடப்பட்டவர்களினுடைய எண்ணிக்கை என்பது எண்ணூற்றி முப்பத்தி நான்கு. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தூக்கிலிடப்பட்ட தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து பேரில் நால்வர் பொதுமக்கள் மத்தியில் தூக்கிலிடப்பட்டிருக்கிறார்கள். மேலும் அந்த தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து பேரில் முப்பத்தி ஒரு பேர் பெண்கள் என்றும் தரவுகள் வெளியாகி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள், வன்முறைகள் என ஏற்பட்டதன் பின்னர் மக்களை அச்சுறுத்துகின்ற வகையில் ஈரான் நிர்வாகம் மரண தண்டனையை ஒரு கருவியாக பயன்படுத்தி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெடித்த புரட்சி மேற்கத்திய ஆதரவு பெற்ற ஷாவை வெளியேற்றிய பின்னர் நிறுவப்பட்ட சரியா அடிப்படையிலான நீதித்துறை அமைப்பினுடைய முக்கிய தூணாக இந்த மரண தண்டனை இருக்கிறது. மரண தண்டனை விதிக்கக்கூடிய குற்றங்களில் கொலை, பாலியல் வன்கொடுமை மற்றும் போதைப்பொருள் குற்றங்களும் அடங்கும். சமீபத்திய ஆண்டுகளில் பெரும்பாலும் சிறைச்சாலை வளாகங்களிலும் எப்போதாவது பொது இடங்களில் தூக்கிலிடுவதன் மூலம் மரண தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. கடந்த ஆண்டு அதிக மரண தண்டனைகளை ஈரான் நிறைவேற்றியிருக்கலாம் என்பதற்கான ஆதாரங்கள் இருப்பதாகவும் அவற்றை உறுதிப்படுத்த முடியவில்லை என்றும் உரிமைகள் குழுக்கள் தெரிவித்திருக்கின்றன. இதைவிட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கூடுதலாக முப்பத்தி ஒன்பது மரண தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டதாக செய்திகள் வந்ததாகவும் அவற்றை இரண்டாவது ஆதாரங்கள் மூலம் உறுதிப்படுத்த முடியவில்லை என்றும் மனித உரிமைகள் அமைப்புகள் தெரிவித்திருக்கின்றன. இந்த நிலையில் ஆண்டு பிறந்து இரண்டு மாதங்கள் நிறைவடையும் முன்னர் ஈரானில் இதுவரை நூற்றி இருபத்தி ஒரு பேர் தூக்கிலிடப்பட்டுள்ளதாகவும் ஈரான் மனித உரிமைகள் அமைப்பு சுட்டிக்காட்டியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் மூன்றாம் உலக போர் துவங்குகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை என்று கூறியிருக்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி donald trump. donald trump மூன்றாம் உலக போர் துவங்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்றும் தன்னால் தன்னுடைய ஆட்சியில் அது நிகழ்வதை தடுக்க முடியும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். அனைவரும் உயிரிழப்பை காண தனக்கு விருப்பமில்லை என்று குறிப்பிட்டிருக்கின்ற ட்ரம்ப் போர்களை முடிவிற்கு கொண்டு வருவதற்காகவும் அமைதியை நிலைநிறுத்துவதற்காகவும் தான் உலகம் முழுவதும் வேகமாக சுற்றி வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் ukraine மீது ரஷ்யா படையெடுத்த மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்ததை குறிக்கின்ற வரைவு ஐநா பிரேரணையை ஆதரிக்க முதல் முறையாக அமெரிக்கா மறுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறித்த பிரேரணையானது ukraine பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் ரஷ்யா தன்னுடைய படைகளை திரும்பப் பெற வேண்டும் என்று கோரிக்கைகளை முன்வைக்கிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளுமே அமெரிக்கா இந்த ஐநா பிரேரணையை ஆதரித்து வந்த நிலையில் தற்போது ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் yelensky இடையிலான கருத்து மோதல் அமெரிக்காவை இந்த முடிவெடுக்க வைத்திருக்கிறது என்றே கூறப்படுகிறது. அத்துடன் ஜி செவன் நாடுகளின் குழு அடுத்த வாரம் வெளியிட திட்டமிட்டிருந்த அறிக்கையில் ரஷ்ய ஆக்கிரமிப்பை கண்டிக்கும் ஒரு சொற்றொடரையும் அமெரிக்கா எதிர்த்துள்ளதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கி ரஷ்யாவுக்கு எதிராக ஐநா மன்றம் மற்றும் ஜி செவன் நாடுகள் பொதுவாக பயன்படுத்தப்படும் மொழியை தற்போது அமெரிக்கா ஏற்க மறுத்திருக்கிறது. yelensky மற்றும் ட்ரம்ப் இடையேயான மோதல் அடுத்த கட்டத்திற்கு சென்றுள்ளதையே இது குறிப்பிடுவதாக அரசியல் நிபுணர்கள் கூறுகிறார்கள். ukraine மீதான ரஷ்யாவின் போரை முடிவிற்கு கொண்டு வரவே ஜனாதிபதி ட்ரம்ப் தீவிரமாக முயன்று வருகிறார். அத்துடன் சவுதி அரேபியாவில் அமைதி பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்கவும் குழுக்களை அனுப்பினார். ஆனால் இந்த ஆண்டு ட்ரம்ப் நிர்வாகத்தின் ரஷ்ய ஆதரவு போக்கால் அது வாய்ப்பில்லை என்றே கூறப்படுகிறது. நூற்றி தொன்னூற்றி மூன்று உறுப்பினர்களை கொண்ட பொதுச்சபை திங்கட்கிழமை வாக்களிக்க இருக்கிறது. கடந்த ஆண்டுகளில் ukraine ஐ ஆதரித்த அமெரிக்கா ukraine உக்கு ஒரு அரணாக நிலை கொண்டது. ஆனால் தற்போது அந்த நிலைக்கு வாய்ப்பில்லை என்பது உறுதியாக தெரிகிறது. இந்த நிலையில் குறித்த இந்த ukraine ஆதரவு பிரேரணையானது ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளால் முன்னெடுக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை ukraine ஜனாதிபதி yelensky மற்றும் அமெரிக்க தூதருடனான சந்திப்பின் முடிவில் பத்திரிகையாளர் சந்திப்பு கடைசி நிமிடத்தில் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை சர்வதிகாரி என donald trump அடையாளப்படுத்தி இருக்கின்ற நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையேயான தூதரக உறவுகள் நெருக்கடியான கட்டத்தை எட்டியிருக்கிறது. இந்த நிலையில் ரஷ்யா மற்றும் ukraine உக்கான அமெரிக்க சிறப்பு தூதர் ஹீத் ஹெல்லாக் என்பவரை ஜனாதிபதி yelensky நேரடியாக சந்தித்திருக்கிறார். ஆனால் அதை தொடர்ந்து நடைபெற இருந்த அவர்களின் கூட்டு செய்தியாளர் சந்திப்பு அமெரிக்க அதிகாரிகளின் வேண்டுகோளின் பேரில் கடைசி நிமிடத்தில் ரத்து செய்யப்பட்டதாக ஜெலன்ஸ்கியின் அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. இதே நேரம் ட்ரம்ப் மற்றும் yelensky இடையிலான திடீரென்று எழுந்த பகை அவர்களின் தனிப்பட்ட உறவுகளை பாதித்திருக்கின்ற நிலையிலேயே ஹெல்லாக் ukraine தலைநகருக்கு பயணப்பட்டார். அது மட்டுமின்றி எதிர்காலத்தில் ukraine இனுடைய போர் முயற்சிக்கு அமெரிக்காவின் ஆதரவு என்பது தற்பொழுது ஒரு கேள்விக்குறியான விடயமாக மாறியிருக்கிறது. போர் முடிவுக்கு வராத நிலையில் தேர்தலை முன்னெடுக்க donald trump கட்டாயப்படுத்தியதை yelensky மறுத்துள்ளதை அடுத்தே இந்த பிரச்சினை உருவானது. மேலும் தன்னுடைய சமூக ஊடக பக்கத்தில் மிகவும் மலிவான வார்த்தைகளால் ஜெலன்ஸ்கியை donald trump விமர்சித்திருந்தார். அத்துடன் மிக விரைவில் ஒப்பந்தம் ஒன்றை முன்னெடுக்க தவறினால் ukraine மிஞ்சாது என்றும் yelensky ஒரு சர்வதிகாரி என்றும் மிரட்டல் விடுத்தார். மேலும் தோல்வியில் முடிய போகும் ஒரு போருக்காக அமெரிக்கா முன்னூற்றி ஐம்பது பில்லியன் டாலர் செலவிட்டுள்ளதாகவும் ட்ரம்ப் குற்றம் சாட்டியிருக்கிறார். ரஷ்யா அமைதி திரும்ப வேண்டும் என்று ஆசைப்படுவதாகவும் ஆனால் yelensky பிடிவாதமாக இருக்கிறார் என்றும் ட்ரம்ப் ukraine மீது பழி சுமத்தி இருக்கிறார். இந்த நிலையிலேயே ஜெலன்ஸ்கியை நேரில் சந்தித்திருக்கின்ற ஹெல்லாக் பேச்சை குறையுங்கள் என ஜெலன்ஸ்கியை மிரட்டியதாக சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. அமெரிக்கா கூறுகின்ற நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு yelensky ஒரு ஒப்பந்தத்திற்கு இணங்க வேண்டும் என்றும் ட்ரம்பை விமர்சிப்பதை கைவிட வேண்டும் என்றும் வெள்ளை மாளிகை மிரட்டல் விடுத்துள்ளதாகவே தகவல் வெளியாகி இருக்கிறது. இறுதியாக ஐரோப்பாவை பொறுத்தவரையில் மிகப்பெரிய சவால்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற காலப்பகுதி என்று இந்த நாட்களை கூறலாம். ஒரு பக்கம் புடின் ஐரோப்பிய நாடுகளை நேரடியாகவே சவாலுக்கு இழுத்து ஐரோப்பிய நாடுகளை ஆக்கிரமிக்கப் போவதாகவும் அணுகுண்டு வீசி தாக்கப் போவதாகவும் அடுத்தடுத்து எச்சரிக்கைகளை விடுத்துக் கொண்டிருக்கிறார். மறுபுறம் டொனால்ட் ட்ரம்போ புடினுடைய மற்றுமொரு பரிணாமமாகவே காட்சி தருகிறார். ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரையில் ஐரோப்பிய நாடான கிரீன்லாந்தை ராணுவத்தை அனுப்பி ஆக்கிரமிக்கப் போகிறேன் என்று கூறி மிரட்டல் விடுக்கிறார். ukraine இன் கனிம வளங்களில் பங்கு கேட்டு ukraine ஐ நச்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஐரோப்பிய நாடுகள் பலவற்றினுடைய ஆட்சியை கவிழ்க்கின்ற முயற்சிகளை எலான் மஸ்கை ஏவிவிட்டு செய்து கொண்டிருக்கிறார். இவ்வாறு தற்பொழுது ரஷ்யா மற்றும் அமெரிக்கா இடையிலான உறவு நெருக்கமாகி வருகின்ற நிலையில் இந்த இரு தலைவர்களும் சேர்ந்து உலகத்தை எப்படியெல்லாம் ஆட்டி வைக்கப் போகிறார்கள் என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.